ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள், அதாவது மாத பலன்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மாசி மாதத்துக்குரிய கிரக நிலைகள் எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம அந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசி பொதுவாகவே காலபுருஷனுக்கு முதல் வீடு சொல்லக்கூடியது தான் மேச மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு துடிதுடிப்போடு இருக்கக்கூடியவங்க, எதையும் வேகமாகவும் விவேகமாகவும் செய்யக்கூடியவங்க, எந்த ஒரு முடிவையும் இப்போ ச சட் பட்டுன்னு எடுத்துருவாங்க, டிலே பண்ண மாட்டாங்க இந்த முடிவையும். அதே போல் தன்னை நம்பி வந்தவங்களையும் நல்லா என்ன பண்ணுவாங்க, நம்பிக்கைக்குரியவராக இருப்பாங்க. அதே போல் நிறைய பேர் அதிகமாக யூனிஃபார்ம் போட்ட வேலை பார்ப்பாங்க. அதே போல் எந்த விஷயத்தையும் என்ன பண்ணுவாங்க, வீரதீர செயல்கள் அதிகமாக செய்வாங்க. ஒரு எல்லாரும் செய்ய முடியாத விஷயத்தை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. யாருன்னு பார்த்தா இந்த மேசராசி அன்பர்கள். ஏன்னா அவருடைய அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் எப்போவுமே வீரத்துக்கு சொந்தக்காரர். அப்போ அந்த வீரம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அதே போல் கோபமும் அதிகமாக இருக்கும். யாருக்கு எல்லாம் சொல்லுவாங்கள்ல, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குமாங்க. அது வந்து மேசராசிக்கு ரொம்ப பொருந்தும். சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க. ஆனால் அந்த கோபம் வந்து சரி கொஞ்சம் நேரம் தான், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயத்தை பற்றி மறந்துடுவாங்க. அந்த மாதிரி கூடிய அந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் கிரகங்களை பார்ப்போம். மாசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அதே போல் உங்களுடைய ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய கன்னி ராசியிலே கேது இருக்கிறார். அதே போல் உங்களுடைய தொழில் ஸ்தலம் சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்தில் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்து கூட களத்திர அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இணைந்து இருக்கிறாரு. அதே போல் உங்களுடைய பதினொன்றாம் பாவத்தில் வந்து சனி ஆட்சி பெற்று அதோட பார்த்தீங்கன்னா மூன்றுக்கும் ஆறு கூடியவரும் ப்ளஸ் ஐந்து கூடியவர் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்காங்க. அதே போல் பன்னெண்டில் ராகு ப்ளஸ் சந்திரன், அதாவது மாசி மாத தொடக்கத்திலே திருவோணம் நட்சத்திரத்தில் தொடங்குது செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? அப்போ இந்த கிரகங்களை வச்சு பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம் சொல்லக்கூடிய மகரத்தில் உச்சமாகிறார். அது அந்த வீட்டோட அதிபதி சனி ஆட்சி பெறுகிறார். அப்போது இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் இருந்த மந்தத்தன்மை, தொழிலில் இருந்த முடக்கங்கள், தொழில் ரீதியான கஷ்டங்கள், எவ்வளோதான் கஷ்டப்படுறது, தொழிலில் ஒரு லாபமே இல்லைன்னு சொல்லக்கூடிய மேசராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் தொழிலில் லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்கு போகிறோம்னா, வீடு கொடுத்த வீட்டுக்கு போனோம்னா என்ன ஆகும், ஒரு வீட்டுக்கு விருந்தாளி போகிறோம்னா அந்த வீட்டில் உள்ள நல்லா இருந்தால் தான் நமக்கும் நல்லா உபசரிப்பாங்க. அதுபோல் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இருக்கக்கூடிய மகர வீட்டு அதிபதி ஆட்சி பெறுகிறார் லாபஸ்தானத்தில். அப்போ தொழில் சாதி தொழில் அதிபதி, அதாவது தொழில்காரர் சொல்லக்கூடிய சனி பகவான். ஏன்னா தொழிலுக்கு எப்பவுமே ஒரு சனி நல்லா இருந்தால் தான் தொழில் நல்லா இருக்க முடியும். யாரும் ஒரு சொந்தமாக தொழில் பண்ணனாலும் என்ன பண்ணணும், சனி பகவான் நல்ல நிலையாக இருக்கணும். அத்தகைய சனி லாபத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் இருந்த அந்த பிரச்சனை, அப்புறம் மண்ணு மனை சார்ந்த பிரச்சனை, சகோதர வழியில் இருந்து வந்த பிரச்சனை, அப்புறம் மனைவிகிட்ட இருந்த பிரச்சனை. ஏன்னா சில சண்டை சச்சரவு சிலர் பிரிஞ்சிருப்பீங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நான் நாய்க்கடி பேய்க்கடின்னு சொல்லக்கூடிய சண்டை சச்சரவாகவே இருக்கும். புருஷன் மாட்டி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்காது. அத்தையை இருக்கக்கூடிய விவசாயி வேறு இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுக்கு கணவன் மனைவி இருந்தால் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் சுக்கிர இணைவு இருக்குது. அப்போது தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை, ஏன்னா சுக்கிர பகவான் அப்போ மனைவி மூலமாக வண்டி வாகன சேர்க்கை இருப்போம், மனைவி பேரில் சொத்து பத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். மனைவி உங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதம் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. மனைவி மூலமாக லாபத்தை அடைவீங்க. அதே போல் மண்ணு மனம் சார்ந்த விஷயத்தில் எதுவும் பிரச்சனை, வீடு கட்டுறதுல பிரச்சனை, இல்லை இடம் வாங்குறதுல பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு வகையில் போலீஸில் போலீஸ் ஸ்டேஷனில் பிரச்சனை, அது மாதிரி இல்லை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கவங்க இந்த மாதத்தில் அதுலேருந்து விடுவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சனி ஆட்சி பெற்று உங்களுக்கு பதினொரு லாபத்தில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மக்கள் ஆதரவு, அதே போல் உறவினர்கள் சேர்க்கை, இதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கை கொடுக்குங்க. அதே போல் சூரியன் ஐந்தாம் சூரியன் வந்து ஆட்சி பெறுகிறார், சனி சூரியன் இருக்குது. அப்போ தந்தை வழி மூலமாக பூர்வீகத்திலிருந்து வந்த தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக கூடிய தன்மை இருக்கும். அதே போல் பன்னிரெண்டாம் ராகு பகவான் இருக்கார். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் மேச கண்டிப்பாக செல்லலாம். அதற்கான யோகத்தை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் கண்டிப்பாக உங்கள் எத்தகைய பிரச்சனையும் எத்தனை ஒரு சங்கடங்களையும் நீங்கள் சந்திச்சாலும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை செஞ்சு கொஞ்சம் கொடுப்பார். சரிங்களா? அதே போல் உங்களுடைய மூன்றுக்கும் ஆறு கூடியவர் வந்து உங்களோட பதினாலு லாபத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸாக முடியுங்க. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், யாருக்கும் உத்தியோகம் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஒரு பத்திரப்பதிவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக பத்திரிக்கை அடிக்கிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் இந்த மாதத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாக மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து கிரகநிலை அருமையாக இருக்குது. சரிங்களா? எந்த விஷயத்தையும் நீங்கள் எடுக்கலாம். ஏடா வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டமாகவே இருக்குது, எதுவும் நல்லது நடக்காதா, நம்மளும் வந்து நாலு பேரும் நல்லா இருக்க முடியாதா அப்படின்னு இருந்த யாராக இருந்தாலும் மேசராசி என்பவர்களே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களை தேடி நன்மைகள் வந்து சேரும். தொழில் மூலமாக லாபம், தொழில் ரெட்டிப்பு தன்மையை கொடுக்கும். நீங்கள் இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். பூர்வீகத்திலோ பூர்வீகம் சார்ந்த இடத்துலையோ இல்லை எங்கே நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் எதுவும் செய்யலாம். உங்கள் உங்களுக்கு ஏற்ற நன்மைகளை தொழில் ரீதியாக நீங்கள் அடைய போகிறீங்க. ஏன்னா சனி தான் தொழில்காரன். எப்பவுமே சனீஸ்வரன் வந்து என்ன பண்ணும், அந்த தொழிலுக்கு அதிபதி காலபுருஷன் பத்தாம் நாள் சனி பகவான் தான். அப்போ பத்தாவது கூடிய சனி பகவான் பதினொன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான உத்தியோகம் ரீதியான எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை லாபத்தை நீங்கள் பெற போகிறீங்க. சரிங்களா? அதே போல் இன்னொன்று உலக அதே போல் காலபுருஷனுக்கு பதினொன்றில் சனி ஆட்சி பெறுவார். அப்போ மறுமணம் சார்ந்த விஷயங்கள், யாருக்கெல்லாம் திருமணம் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிருக்கீங்களோ உங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதத்தில் நடக்க அதிக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. காதல் திருமணங்கள் வெற்றியில் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் கணவன் மனைவி பிரிந்திருந்தவங்க, கருத்து வேறுபாடு இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈழக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ராசி உச்சம். அப்போது உங்கள் உடலளவும் மனதளவும் தெம்பும் பிறக்க போகுது. நல்லா வைராக்கிய குணத்தோடு செயல்பட போகிறீங்க. என்ன சாமி இவ்வளோ நாள் வந்து கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் தான் சொல்கிறீங்க, ஒன்றும் சரிக்கல. இனிமேல் க நீங்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த மாதம். தொழில் கண் முதல் முதல்ல தொழில் தொழில் சூப்பராக இருக்குங்க. வருமானம் சார்ந்த விஷயங்களும் அருமையாக இருக்கும். ஏன்னா இரண்டுக்கும் ஏழு கூடிய ஒரு சுக்கிர பகவான் உங்களை சேர்ந்திருக்க. அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு தொழிலை புதிதாக ஆரம்பிக்கிறதோ, இல்லை மனைவி மூலமாக ஒரு வண்டி வாகன சேர்க்கையோ, இல்லை வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் என்னதான் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறது, எப்போ விடிவு காலம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் விடிவு காலங்க. கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். ஏன்னா ஒரு பதினொன்று சனி ஆட்சி பெறுகிறார். கடக கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறார், பதினொன்றில் வர்றார். அப்போ யாருக்கெல்லாம் கடன் மூலமாக கடன் வர வேண்டிய எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, கடன் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு யாராக இருந்தாலும் கடன் உங்களுக்கு கிடைக்குங்க. லோனு எதாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். அதன் மூலம் கடனை கொஞ்சம் அடைப்பீங்க. சரிங்களா? அதாவது மேசராசி என்பவர்களுக்கு மாசி மாதத்தில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது. சரியா? பொதுவாக வந்து இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல்நிலை சீராகுங்க. உடலில் உபாதை, உடலில் பிரச்சனை, மருத்துவமனை செலவு பண்ணிட்டுங்க சாமி, பிளட் இல்லைங்கிறாங்க, ரத்தத்தில் யாருக்கெல்லாம் அந்த ரத்த குறைபாடு, பிளட்டு கம்மியாக இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களாம் அதுலேருந்து விடுபடக்கூடிய தன்மையை இந்த மாதம் பெற்றுத்தரும். அதே போல் லக்கணத்தில் குரு இருக்கிறார். கண்டிப்பாக கடவுள் ஆசி உண்டு உங்களுக்கு. கடவுள் தொழில் வழிபாடு செய்யுங்க. கடவுள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு அனைவருக்குமே வந்து நல்லா நல்ல ஒரு நன்மைகளை செய்து தரும். அதே போல் மேசராசி திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, அவசியம் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. குரு குருவின் வடிவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்கே இருக்கிறார். அங்கே முருகனாக இல்லை, அவர் குருவாக இருக்கிறார். அப்போ மேச ராசியில் குரு பகவான் இருக்கும் காலகட்டத்தில் நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு நல்ல நன்மையை கொடுப்பார். அதில் மேசராசி என்பங்களே உங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு நூறு சதவீதம் இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணி என்னதெல்லாம் நிறைவேறோ நல்ல நிலைமைக்கு வருவீங்க. வண்டி வாகன சேர்க்கையோ, இல்லை ஒரு இடம் வாங்குறதோ, இல்லை சொத்து பத்து சேர்க்கையோ, இல்லை தொழில் ரீதியான பண வரவோ அனைத்துமே சூ சூப்பராக இருக்குங்க. அது கூட உங்களுக்கு கிரகநிலை பார்த்து கிரகநிலை பார்த்துட்டு அதுக்கு ஏற்றப்போல முடிவெடுங்க. உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.